ஆசிரிய பெருந்தகைகளில் முதன்மையான பேராசிரியர், இந்த நிகழ்வை அழகுற தலைமை ஏற்று நடாத்தி தருகின்ற நம்முடைய ஆன்மீக தந்தை ஹசரத் கிபிலா அவர்கள் தலைமையுரையாக சிறிது நிமிடங்கள் நமக்கு முன்னால் நசீகத்தை வழங்குவார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال النبي صلى الله عليه وسلم: من عمل بما علم علم الله ما لم يعلم. صدق رسول الله صلى الله عليه وسلم. அல்ஹம்துலில்லாஹ், இந்த நூரானி பேரவையின் விழாவில் வீற்றிருக்கும் உலமா பெருமக்களே, நூறானிகளே, அருமை மாணவர்களே, ஜமாத்தினர்களே, நம் அனைவருக்கும் இன்றைய தினம் ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். ஏனென்றால் நமது முன்னால் ஓதி சென்ற மாணவர்கள் ஆங்காங்கே பல சேவைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த மாணவர்களெல்லாம் இன்று ஒன்று செய்திருப்பது நமக்கு பெரும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்துகிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. நிச்சயமாக நமது நூறானிகள் ஆங்காங்கே நல்ல சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார் என்பது நம்முடைய காதுக்கு எட்டிக்கொண்டு தான் இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். மேலும் மேலும் நிறைய நீங்கள் சேவை செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த நூறானி பேரவைகளுடைய நோக்கமாக இருக்கிறது. நம்முடைய கல்வி கற்றதன் பிரகாரம் ஸல்லல்லாஹு சொல்வதைப் போல மண் அமில பிமா அலிம, கற்றதை கொண்டு நாம் அமல் செய்வோமேயானால் அல்லமல்லாஹு மாலம் யாலம், நாம் அறியாத ஒன்றையும் அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுப்பான் என்பது உங்களுக்கெல்லாம் தெரியாத ஒரு விஷயம் அல்ல, உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும். அதன் அடிப்படையில் நம்முடைய தொழுகையில், நம்மளுடைய பயானில், நம்முடைய நடைமுறையில் அனைத்திலேயும் தெரிந்ததை கொண்டு அமல் செய்வதற்கு நாம் தயாராகிவிட்டால் அல்லாஹ் நம்மளுக்கு நிறைய கல்விகளை அல்லாஹ் போதித்து கொடுப்பான்.
இறையச்சத்தோடு வாழ்ந்தால், தக்வாவோடு வாழ்ந்தால் அல்லாஹ்வே நமக்கு ஆசிரியனாக ஆயிடுவான் என்பதும் ஒரு கருத்து இருக்கிறது, குர்ஆன் ஷரீஃபிலே வந்திருக்கிறது. அந்த அடிப்படையிலே நாம் நூறாணிகள் நிறைய அமல்கள் செய்ய வேண்டும். மக்களுடைய கையில் இருப்பதை எதிர்பார்க்காமல் அல்லாஹ்விடத்தில் இருப்பதை எதிர்பார்த்து வாழ்வதற்குண்டான வழிகளை
தான் கட்டதன் பிரகாரம் அமல் செய்து கொண்டே இருந்ததன் காரணத்தினால் சமுதாயத்திற்கு சேவை செய்யாமல் ஷேகுக்கே ஹிதமத்திலே இருந்து கொண்டிருந்த ஒருவர் நல்ல அமல்கள் செய்ததன் காரணமாக அல்லாஹ்வுக்கு அந்த வாசலை திறந்து விடுகின்றான். இதுதான் உண்மை. இன்றைக்கு எத்தனையோ பெரியவர்களை பார்க்கின்றோம். அவர்கள் எல்லாம் மதரசாவிலே ஓதியவர்கள் இல்லை. எங்களுடைய ஷேகுமார்கள் பாபாஜி இருக்கின்றார்கள், சுபிசாப் இருக்கின்றார்கள், பேனம்பல் அதிர்த்து இருக்கின்றார்கள். இவர்களெல்லாம் மதரசாலை ஓத கிடையாது. ஆனால் எதை சொன்னார்களோ அதன் பிரகாரம் கேட்டார்களோ அதை அமல் செய்ததன் காரணமாக அல்லாஹ் அவர்களை உயர்ந்த அந்தஸ்தில் மிக பெருமைக்குரியவர்களாக அல்லாஹ் ஆக்கிவிட்டார் என்பதில் சந்தேகம் கிடையாது. ஒரு ஷேக் பேசவே தெரியாது, ஆனால் மக்களுக்கு மத்தியிலே அவருடைய இபாதத்தின் மூலமாக பிரபலியமாகிவிட்டார். ஒரு பிரச்சனை அந்த ஊருக்குள்ளே நடமாட்டிக் கொண்டிருந்தது. அந்த பிரச்சனைக்கு நம்முடைய உலமாக்களால் தீர்வு காண முடியவில்லை. அவர்கள் எல்லாம் சென்று ஷேகுமார் சொல்கின்றார்கள், நீங்கள் தான் இதற்கு ஒரு நல்ல தீர்வை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது அவர்கள் சரி நான் ஏற்படுத்தி உள்ளேன் சொல்லி வாதம் பண்ணுவதற்கு ரெடியாக தயாராக வந்துவிட்டார். யார்? பேச தெரியாத ஒரு ஷேக். ஆனால் அந்த சபையில் போய் உட்கார்ந்தவருடைய அற்புதமானவர்களை பேசி அவர்களை மடக்கி ஒரு நல்ல ஒரு தீர்வை ஏற்படுத்தி கொடுத்தார் என்று சொன்னால் இது உண்மையிலேயே அந்த கேட்டதில் பிரகாரம் அடுத்த பிரகாரம் அமல் செய்ததன் காரணமாகத்தான் அல்லாஹ் அவர்களுடைய அந்தஸ்தை கொடுக்கின்றான். அந்த அமைப்பிலே நம்முடைய நூறாணி ஆலிம் பெருமக்கள் நல்ல அமல் செய்ய வேண்டும், நல்ல முன்னேற வேண்டும். மக்களுடைய கையிலே உள்ளதை எதிர்பார்க்காமல் அல்லாஹ்வுடைய இடத்திலே உள்ளதை எதிர்பார்த்து மக்கள் எல்லாம் நம்மளை பின்தொடர வேண்டும். நீடு மதரசாவிலே சம்சுதா இருந்தாங்க. ஒரு மாணவர் வந்து சொன்னாரு, ஓதி முடிச்சு போய் சொன்னாரு, அதுல நான் வந்து உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தேன், இல்லை அறியாம கால் வந்து த தண்ணிகள் அவசரப்பட்டுச்சு, என்னை என்ன நீக்கி போட்டாங்க அப்படின்னு சொன்னார்கள். அப்ப சொன்னாங்க, தம்பி நீ எப்படி நடந்து கொள்ளணும் தெரியுமா? நல்லா அமல் செய்யணும், நல்லா குர்ஆன் ஓதணும், எல்லாம் செய்யணும். அவங்க மக்கள் என்ன சொல்ல தெரியுமா? அதில் உங்களுடைய புனிதமான கலை ஹவுஸை உள்ள உள்ள கழுவுங்க, அதில் அந்த பரந்தல்ல கிடைக்கட்டுமே, அந்த மாதிரி அவங்க சொல்ற அளவுக்கு நீ நடந்து கொள்ளணும். அப்படி நடந்து கொண்டால் உனக்கு முன்னேற்றம் கிடைக்கும். நீ என்ன அவங்க சொல்றது மாதிரி கேட்காம, நீ சொல்ற அமல் செய்யாம ஹவுஸில் காலம் நீக்கினால காரணம் என்னன்னாக்க நம்மளுக்கு சரியான அமல்கள் இல்லை என்றுதான் அர்த்தம். அதனால நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாத்துலேயுமே அல்லாஹ்வுக்கு பயந்து வாழக்கூடியவர்களாகவும் தக்வாவோடு வாழக்கூடியவர்களாகவும் ஹலாலான உணவுக்கு பாடக்கூடியவர்களாகவும் எங்க இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, ஹராமான உணவு யார் வீட்டில் இருக்கிறதோ அந்த வீட்டுக்கு போகக்கூடாது. அவர்கள் நம்மளை நீக்கினால் பரவாயில்லை, அல்லாஹ் நமக்கு நல்ல இடத்தை
கொடுப்பான். அதனால் ஹலாலான உணவை சாப்பிட்டு ஹலாலான முறையில் வாழ்வதற்குள்ள முயற்சிகளில் நாம் ஈடுபடுவோமேயானால் அல்லாஹ் நம்முடைய அந்தஸ்தை உயர்த்தி வைப்பான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அல்லாஹ் நல்ல பரக்கத்தையும் இல்முடைய ஞானத்தையும் கொடுத்து ஆலிமை ரப்பானியாக ஆக்கி சமுதாயத்துக்கு நல்ல சேவை செய்யக்கூடிய நல்ல ஒழுக்கமான ஆலிம்களாக அல்லாஹ் ஆக்கி நல்ல முடிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.